இங்கிலாந்தைச் சேர்ந்தவர் ரிச்சர்ட். இவருக்கு ஏற்கனவே திருமணமாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தொழிலதிபரான இவர் தான் பயன்படுத்தும் ஐபோன் வழியாக சில பாலியல் தொழிலாளர்களுக்கு மெசேஜ் அனுப்பி தொடர்ந்து சந்திப்புகளுக்கு ஏற்பாடு செய்து வந்துள்ளார். அவ்வப்போது அவர் அனுப்பும் மெசேஜ்களை கைபேசியிலிருந்து நீக்கி வந்துள்ளார். ஆனால் அவரது ஐபோனுடன் இணைக்கப்பட்ட ஐமேக் கணினியில் அந்த மெசேஜ்கள் அப்படியே நீக்கப்படாமல் இருந்துள்ளது. அந்த ஐமேக் மடிக்கணினி குடும்பத்தில் இருக்க அனைவரும் பயன்படுத்தி வந்தது உண்டு. அப்படி ஒரு நாள் அந்த ஐமேக்கில் செயலில் ஒன்றை கவனித்த ரிச்சர்ட் மனைவி தம் கணவர் கடைசியாக ஒரு பாலியல் தொழிலாளருக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பதை கண்டுபிடித்தார். இவர் மேலும் ஆழமாக ஆராய்ந்ததில் பல ஆண்டுகளாக தம் கணவர் அனுப்பி பின்னர் நீக்கிய குறுந்தகவல்கள் அனைத்தையும் பார்த்துவிட்டார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான அவருடைய மனைவி விவாகரத்து கோரினார். இந்த நிலையில் அந்த தொழிலதிபர் கணவர் ஆப்பிள் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு பதிவு செய்துள்ளார். அதாவது ஐபோனிலிருந்து நீக்கப்படும் குறுந்தகவல்கள் அதனுடன் இணைக்கப்பட்ட மற்ற ஆப்பிள் சாதனங்களை தொடர்ந்து இருக்கலாம் என்று நிறுவனம் தன் வாடிக்கையாளர்களுக்கு தெரியப்படுத்தவில்லை என்பதை அவர் வாதமாக முன்வைத்துள்ளார். எனவே தன்னுடைய விவாகரத்து காரணமாக இருக்கும் ஆப்பிள் நிறுவனத்திடம் சுமார் 5 மில்லியன் பவுண்ட் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.